ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. எதுக்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனை? அந்த தீனதயாளனால தான். தீனதயாளன் தான் அந்த ஜெயிலுக்கு போயிட்டானே, இனிமே எப்படி அவனால பிரச்சனை அப்படின்னு பார்க்குறீங்க. இந்த மாயா வந்துக்கிட்டு அவளுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த கமிஷனர் வரைக்கும் பேசியிருக்காங்க. இப்போ எப்படியாச்சும் தீனதயாளனை வெளியே எடுக்கணும், அப்போதான் நம்மளோட பிளான் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பயங்கரமான ஒரு பிளானை பண்ணி வச்சிருக்கா. அதுக்காக அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கமிஷனருக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் எப்படியாச்சும் அந்த விக்ரம் வந்து மிரட்டி வச்சு எப்படியாச்சும் தீனதயாளன் வெளியே விட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அடுத்த மாதம் வந்து அரிசிக்கு ஓலை கொதிக்கவே கொதிக்காது, நீங்கள் 4 வேளையும் பட்னியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறோம். ஐயோ அம்மா அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் எப்படியாச்சும் தீனதயாளனை வெளியே கொண்டு வந்தேன், நீங்கள் எதுக்கும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம உட்கார வச்சு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கி எத்துறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ வந்து அந்த தீனதயாளனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்ப, உனக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது, நீ வந்து என்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசியிருக்காங்க. சார் கொஞ்சமாச்சும் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, ஏன்னா இது வந்து போதை தடுப்பு பிரிவுலேருந்து அவங்களே வந்து அந்த போதைப் பொருளை வந்து எடுத்துட்டு போய் அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து கோர்ட்ல ஆஜர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல நான் என்ன சார் பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, ஓஹோ அப்போ உனக்கு எதுவுமே தெரியாது, நீ எதுவுமே பண்ணாமலே போலீஸ் பிடிச்சின்னு போயிட்டாங்க, ஒழுங்கு மரியாதையா உண்மையா சொல்லியோ அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் ஏன் சார் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் தான் பேசியிருக்காங்க. திடீர்னு அந்த பேச்சுவார்த்தை சண்டையா மாறிடுது, வாக்குவாதம் பெருசாயிருது. உடனே ஐயோ எனக்கு உன் வேலையும் வேணா ஒண்ணு வேணாம் கிளம்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் சொல்ல, உடனே அந்த கமிஷனர் வந்துகிட்டு ஓஹோ உனக்கு அவ்வளோ திமிரு இருக்கா, கிளம்புடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உன்னுடைய ராஜினாமா லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட அந்த டிஸ்மிஸ் லெட்டர் எடுத்து கொடுத்துட்றாரு. ஐயோ என்னடா இது, நம்ம இது வந்து ரொம்ப நாளா கடமையை வந்து முடிக்காம இருக்கும், இந்த கடமையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு நம்ம விக்ரம். சார் நான் வந்து சில களைகள் எல்லாம் பிடுங்கணும், அதை பிடுங்குற வரைக்கும் எனக்கு எப்படியாச்சும் கொஞ்சம் நீட்டிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, யோ இப்ப நீ இந்த இடத்த விட்டு கிளம்பலாம், ஏன்னா நீ பேசுன பேச்சு அப்படி, நீ பண்ண செயல் அப்படி, நீ வந்து யாரையும் மதிக்காம ஓவரா பண்ணிட்டு இருக்க இல்லையா, அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு தண்டனை, ஒழுங்கு வழியே வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத மட்டும்தாங்க குறை. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அமைச்சிடறாரு. அடடே இதெல்லாம் உங்களுக்கு சரியாகாதுடா, ஏன்னா விக்ரம் எப்படிப்பட்ட ஆளு, விக்ரம் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சவர், ஆனா அப்புறமே வெளியே தள்ளுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது தான் வேற வேணா வேலை. அந்த அளவுக்கு கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விக்ரம் அதுக்கெல்லாம் அசரவே மாட்டார். ஏன்னா விக்ரம் எப்பவுமே நல்லவர், 4 பேருக்கு நல்லது செஞ்சவர், அதனால அவருக்கு எல்லாமே எப்பவுமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இனியா சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சு அப்படின்றத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் இனியா சீரியல் அடுத்து என்ன நடந்துச்சு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.